வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி காலை பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சதுர்த்தசி, பிறகு அமாவாசை. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ அமாவாசை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதும் ராசியில சூரியன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய மனசு ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்குங்க. இன்னைக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நல்லபடியா நிறைவேறக்கூடிய நாளா இருக்குது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. உங்க வேண்டுதல்கள்லாம் பலிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கடவுளோட கருணை உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்க நினைச்சது இன்னைக்கு நிறைவேறி மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கும் இன்னைக்கு நல்ல யோகமான நாளா இருக்கு. குடும்பம் நல்லா ஒற்றுமையோட இருக்கும். உங்களோட அடையாளம் என்ன என்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே இன்னைக்கு பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசு ஒரு சந்தோஷமான சூழல்ல இருக்கும். குதூகலமா இருப்பீங்க. பரபரப்பா செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களால நல்ல உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களால காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். அரசாங்க வேலைகள் எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதமும் இல்லாம சிறப்பா நடக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதி பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்சபடி நிறைவேற்றக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. வீட்டுல இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். அமைதியா இருக்கும் குடும்பம். உங்களுடைய செலவுகள் இன்னைக்கு அதிகமா இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுங்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு பெற்றோர் உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய அளவு உங்களுடைய செயல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. தேர்ச்சி சதவிகிதம் அதிகமாகவே இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு இழுபறி இல்லாம நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செலவு அதிகமாக இருக்குங்க. யாரையும் வார்த்தைகளால புண்படுத்தாம இருக்கிறது நல்லது. உங்களுடைய கவலைகளை அடுத்தவங்க கிட்ட காமிக்காம அடுத்தவங்க கிட்ட சிரிச்ச முகமா இருந்தீங்கன்னா உங்களுடைய கவலைகளையும் நீங்க மறக்கலாங்க. கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா முடியும். வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலைகள்ல நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அலுவலகங்கள்ல சிலருக்கு கமிஷன் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. தொழில்லையும் பெரிய அளவு லாபத்தை பார்ப்பீங்க. வியாபாரம் சிறப்பா நடக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு கையெழுத்து ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நிறைய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பெண்களுக்கு சிறப்பான வரவேற்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய கருத்துக்களும் சரி, உங்களோட உழைப்பும் சரி அடுத்தவங்களால இன்னைக்கு பாராட்டப்படும். மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். நண்பர்களோட உதவி உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும். வீட்டுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்தவங்க இருக்கிறது உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. கனவுகள் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண விஷயங்கள்ல எந்த கவலையும் இன்னைக்கு இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே தீர ஆலோசிச்சு முடிவு செய்யறது நல்லதுங்க. மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும், முடிவு எடுக்க முடியாம திணறுவீங்க. பிள்ளைகள் விஷயங்கள்ல பிள்ளைகளை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கண்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய உடல்நிலையில நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம், ஆரோக்கியம் எல்லாம் நல்லாவே இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான கலகலப்பான சூழல் இருக்கும். தேவைக்கேற்ற பண வசதியும் இன்னைக்கு இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சூரியன் கர்மஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால வேலையில எந்த ஒரு முயற்சியுமே இல்லாம உங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். வேலை பளு அதிகமா இருந்தவங்களுக்கு இன்னைக்கு நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. பாடா எல்லா வேலையும் முடிச்சிட்டோங்கிற ஒரு நிம்மதி இருக்கும். ஆர்ப்பாட்டம் இல்லாத வாழ்க்கை இருக்கும். பெண்களுக்கு மனசுல ஒரு தைரியம் அதிகமான இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. ஆசைப்பட்ட எல்லாமே உங்களுக்கு நீங்க விரும்பியபடி நிறைவேறக்கூடிய நாளா இருக்குது. மாணவர்களுக்கு இன்னைக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கேம்பஸ் இன்டர்வியூல எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கண்ணபிரானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய மனசு இன்னைக்கு ஒரு நிம்மதியான சூழல்ல இருக்குங்க. கவலைகள் எல்லாம் மறந்து இன்பமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன்களை அடைச்சு நிம்மதி அடைவீங்க. குடும்பத்துல ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம வீண் விவாதங்கள் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. வாக்குவாதங்கள் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதனால அமைதியா இருக்கிறது நல்லது. சிலருக்கு கவலைகள் தோன்றக்கூடும். பொறுமையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய நேர்மைக்கு தகுந்த பரிசு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண்பாளரா இருப்பீங்க. மனசு ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். பொருளாதார வசதி சிறப்பா இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல ராசி அதிபதியான சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால அதிகமான லாபம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தந்தையார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். தந்தையாரோட உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகி நல்ல சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க. முன்னோர்களோட ஆசிகளும் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. பெண்களுக்கு பெற்றோர்களோட உதவியும் அன்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமை இன்னைக்கு வெளிப்படக்கூடிய விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பண விஷயங்கள்ல கராரா நடந்துக்கிருவீங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பரோட அறிமுகம் சிலருக்கு இருக்கும். அவரால நன்மைகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குமரா கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளையும் நன்மைகளையும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அண்டை அயலார அனுசரிச்சு போவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. கோயில் திருவிழாக்கள்ல அதிக ஈடுபாட்டோட கலந்துக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் சமாளிச்சிக்க கூடிய ஆற்றலும் தைரியமும் உங்ககிட்ட சிறப்பாகவே இருக்கும். ஆனா வார்த்தைகள்ல கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. வார்த்தைகள்ல இனிமையா பேசுறது நல்லதுங்க. வார்த்தைகளை விட்டுட்டா அள்ள முடியாதுங்கிறத கவனத்துல வச்சுக்கிறீங்க. வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாம கவனமா இருங்க. அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மனசுல சில நேரம் கவலைகளும் அலுப்பும் இருக்கும். சந்திராஷ்டமம் விளைவுங்கிறதுனால பொருட்படுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு வேலையில கவனம் செலுத்தி வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்கலாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க குமர கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரங்கள்ல வார்த்தைகள்ல கவனம் இல்லாம பேசிட்டு கவலைப்படக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கலக புத்திக்காரர்களால மனசுல ஒரு சங்கடமான சூழல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த பந்தங்களால இன்னைக்கு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தொழில்லையும் கூட்டாளிகளோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பங்குதாரர்கள் இணைவதற்கான சூழல்கள் இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடமான களத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசி அதிபதியோட சந்திரன் இணைந்து ராசிய ராசி அதிபதியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. உங்களோட கருத்துக்கள்ல நல்ல ஒற்றுமை இருக்கும். எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடியும். மனசுல ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நிறைவேறி மனசு நிம்மதியான சூழல்ல இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒற்றுமையோட இருப்பாங்க. வருமானமும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு பேச்சு திறமையால வேலையிடத்துல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள்ல வெற்றியோட செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்களால பயன் கிடைக்கும். நண்பர்கள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு அலக்களிக்கிறது மாதிரி இருக்குங்க. கவலைகளை விட்டுட்டு நிம்மதியா இருக்கிறது நல்லது. மறதி அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு உற்சாகமான சூழல் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம இழுபறி இல்லாம நல்லபடியா முடிஞ்சு மனசுக்கு நிம்மதியா கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு பாக்யாதிபதியான சந்திரனும் கர்மாதிபதியான சூரியனும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கிறதுனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுலபமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு புதிய நண்பர்களோட அல்லது தெரியாத ஒருத்தர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். மாணவர்களுக்கு உங்களோட முழுமையான முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழில்ல போட்டிகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. ஆனா எல்லாத்தையும் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சுலபமா சமாளிச்சு தாண்டி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில உங்க ஆர்வம் அதிகமா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் மனசுல தேவையில்லாத சலனங்களும் குழப்பங்களும் இருக்கும். மனம் வேதனை அடையக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
எல்லா விதத்திலையும் நன்மைகளே அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கமும் சரளமா இருக்குங்க. இன்னைக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலைகள்லாம் விலகுங்க. காரிய தடைகள் அகன்று காரியங்கள் சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு முடியக்கூடிய தருவாயில் இருந்த சில விஷயங்கள் தடைபடக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால கவனமா இருக்கிறது நல்லதுங்க. காரியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லது. பொறுமையும் அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு மாமன் மைத்துனர் வகையில இன்னைக்கு உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குழந்தைகளால குழப்பம் வரலாம், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய சூழல் இருக்கு. இருந்தாலும் உங்களோட உழைப்பு அதிகமாக தேவைப்படும். ஹார்ட் ஒர்க் பண்றது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்கும். மனசுல ஒரு இனிமையான சூழல் இருக்கும். உற்சாகமா இருப்பீங்க. தெய்வீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பொது மக்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்களோட உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க வேலைகள் உங்களுக்கு இன்னைக்கு சுலபமா முடியக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்களோட பாராட்டை பெறுவீங்க. குடும்பத்துல எல்லாரும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பண விஷயங்கள் சிறப்பா இருக்குங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல உச்சம் பெற்ற சூரியனோட அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க.
பொறுமையா வண்டி ஓட்டுங்க. நம்ம எப்படித்தான் கவனமா போனாலும் அடுத்தவங்க சரியா வருவாங்களாங்கிறத சொல்ல முடியாது. நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. வேலை இடங்கள்ல கவனமா இருங்க. சொந்த தொழில் செய்யறவங்களும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு தாயாரோட அன்பு சிறப்பா இருக்குங்க. ஆனா தாயார் கூட வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும். நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கல்வியில உயர்வடைவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சுய கௌரவம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாக கூடிய நல்ல நாளா இருக்குது. ஆசைப்பட்டது கிடைக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருப்பீங்க. கடல் அலை போல மனசு அலைப்பாயுங்க. கட்டுப்பாடோட இருக்கிறது அவசியம். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்களால நீங்க நிறைய மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பம் கலகலப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரன் உச்சம் பெற்ற சூரியனோட இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்கும். என்னதான் நீங்க தைரியமா இருந்தாலும் உங்க அடி மனசுல ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இந்த விஷயம் முடிஞ்சிருமா முடியாதாங்கிற குழப்ப நிலையிலேயே இருப்பீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சு வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல கிரக நிலைகள் இருக்குதுங்க. அதனால எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாம முயற்சிகளை தொடர்றது நல்லது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருள் கையிருப்பு இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட மதிப்பும் கௌரவமும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது.
உடன்பிறப்புகள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகள் உங்க பேச்சை தட்டாம நடந்துக்கிறது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பணவரவு தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு சூழல்லையும் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கிறீங்க. மனசுல தேவையில்லாத ஒரு குழப்ப நிலை இருக்கும். அடுத்தவங்களை புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. கோயில் திருப்பணிகள்ல கலந்துக்கிருவீங்க. இறை வழிபாடுல அதிக கவனம் செலுத்துவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். தர்ம சிந்தனை இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. என்னதான் பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னாலும் குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழல் இருக்கும். இன்னைக்கு கவலைகள் அதிகமா இருக்கும். பிள்ளைகள் உங்க பேச்ச கேட்காம நடக்கிறது உங்களுக்கு மனசுல ஒரு குறையா இருக்கும். கவலைகளை தீர்த்து வைக்கக்கூடிய கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு நாள் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எடுத்த காரியங்கள்ல முழுமையா ஈடுபாட்டோட செயல்படுங்க. பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வேலையில இருக்கிறவங்க உங்களோட திறமையால நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களோட பாராட்டு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கலகலப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சிரித்த முகத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வேகத்தை குறைச்சு விவேகமா நடந்துக்குங்க.
பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவு நல்லா இருக்குங்க. சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நண்பர்களால உதவியும் நன்மையும் கிடைக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.